ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா cauliflower gravy எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, பூரி, சாப்பாட்டுக்குமே கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். cauliflower kuruma செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. cauliflower ஒன்று சின்ன பூவாக எடுத்திருக்கேன். எடுத்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்னதாக. தேங்காய் துருவல் ஒரு கால் மூடி எடுத்து துருவி வச்சிருக்கேன். தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, இஞ்சி சிறிதளவு, கசகசா கால் டேபிள் ஸ்பூனு, பட்டை ஒன்று, ஸ்டார் பூ ஒன்று, கிராம்பு மூணு, ஏலக்காய் ஒரு ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை சிறிதளவு, இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்துல தண்ணி சேர்த்துடலாங்க. அது நல்லா சூடானதையும் காலிஃப்ளவரை கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை அதில் சேர்த்துடலாம். வேகணும், அப்பதான் அதுல புழு பூச்சி எதுவும் இருந்தாக்கா செத்துரும். அதுக்காக மஞ்சள் தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, கல்லுப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த பொருள்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே சேர்த்துருவோங்க. இது வதக்கலாம் வேண்டாம், அப்படியே அரைச்சாலே போதும். இந்த மாதிரி அரைச்சி பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க அந்த குருமா. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இது வதக்கலாம் வேண்டாம், அப்படியே பச்சையாவே அரைச்சாலே போதும். குருமா வைக்கும் போது வதக்கிக்கலாம். அதே ஜார்லயே தேங்காய் துருவலை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை லாஸ்ட்ல தான் அரை ஊற்றணும், காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேலு. இப்போ இதுல கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்குவோம், ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டீங்கன்னா அரைப்படாது. அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவலை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு கடாயில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூனு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டுங்க தக்காளி, வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்ல மசாலாலாம், அதெல்லாம் எல்லாமே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காலிஃப்ளவர்லயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகட்டுங்க, வதங்கட்டும். மசாலா சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்துருவோம், ரொம்ப சேர்க்காதீங்க. வெயிட் பண்ணுவோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சிருந்தோம்ல, அதை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை தண்ணியிலையும் அலசிருங்க வேக வச்சதுக்கு அப்புறமேலு. ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி காலிஃப்ளவர் வேக வச்சது தான், அதனால ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இப்போ தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த தேங்காய் அரைச்சி ஊத்துனதுனால அதோட பச்சை வாசனை போகட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். இது சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு சூப்பரான cauliflower kuruma ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, cauliflower gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.